நம்ம வீட்டு ஸ்டைலில் இறால் சோறு ரொம்ப சுவையாகவும் சுலபமாகவும் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. Hello viewers, welcome to KAPPIYAS village kitchen. இன்றைக்கி ஒரு ஒரு கிலோ இறால் வாங்கி அது தோலெல்லாம் எடுத்து சுத்தம் பண்ணியாச்சு. இப்போ பாருங்கள், அந்த இறாலுக்கு நடுவில் வந்து ஒரு கருப்பு ஸ்ட்ரிங் மாதிரி வரும். அந்த கருப்பாக ஒரு நீளமாக ஒரு நார் மாதிரி இருக்கும் பாருங்கள், ஒரு குடல் பகுதி. அதை வந்து எடுத்துடணும். இதுதான் இறால் க்ளீன் பண்ணுறதுல ரொம்ப முக்கியமான விஷயம். அதை எடுத்துட்டு நல்லா அலசி வச்சிருங்க. இப்போ ஒரு வாணலியில் ஒரு நூறு கிராம் அளவுக்கு சமையல் எண்ணெய் சேர்த்துக்கலாம். நாம் எண்ணெய் சூடாகிறதுக்குள்ளேயே ஒரு அரை டேபிள் ஸ்பூன் சோம்பு, சீரகம், ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகு, ஒரு கைப்பிடி புதினா, ஒரு ஒரு இன்ச் அளவுக்கு இஞ்சி, ஒரு பத்து பல்லு பூண்டு சேர்த்து அரைச்சி எடுத்து வச்சிடலாம். இப்போ எண்ணெய் காஞ்சதும் பட்டை, லவங்கம், ரெண்டு பிரிஞ்சி இலை, ரெண்டு ஏலக்காய் மட்டும் சேர்த்துருங்க. அதிக மசாலாலாம் இதுக்கு சேர்க்கக்கூடாது. சேர்த்துட்டு மசாலா பொரிஞ்சதும் ஒரு கால் கிலோ அளவுக்கு வெங்காயம் நல்லா பொடிசாக அரிஞ்சு வச்சிடணும். அதை வந்து நல்லா சேர்த்து நல்லா வதக்கிடுங்க. வெங்காயம் கொஞ்சம் நல்லா வதங்கினதும் கொஞ்சம் மஞ்சள் தூள் அதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு அதையும் கலந்துடலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துருங்க. கொஞ்சம் கொழுந்து கருவேப்பிலை கொஞ்சம் வாசமாக சேருங்க. சேர்த்துட்டு நல்லா வதக்கிடலாம். இதுக்கு வந்து நம்ம அரைக்கும் போது புதினா வாசம் அதிகமாக இருக்கணும். மிளகு புதினா தான் இந்த கிரேவிக்கே டேஸ்ட்டு. அதனால் அரைக்கிறதுல அதை பார்த்து அரைச்சிக்கோங்க. ஒரு அஞ்சு பழமான தக்காளி போல் எடுத்து கையிலேயே நல்லா கரைச்சி இப்போ சேர்த்து வதக்கிட்டோம். தக்காளி நல்லா மேஷ் ஆகி இந்த மாதிரி குழஞ்சிடணும். குழஞ்ச பிறகு நம்ம அரைச்சி வச்சுருக்கிற பேஸ்ட்டை நாம் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா அந்த கமகமன் வாசம், பச்சை வாசனை போய் அந்த எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் நல்லா வதக்கிட்டு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துருங்க. நான் கல் உப்பு சேர்க்குறேன். சேர்த்துட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு வெறும் மிளகாய் தூள் இதுக்கு சேர்த்துக்கலாம். நம்ம ஏற்கனவே மிளகு ஒரு டேபிள் ஸ்பூன் சேர்த்து அரைச்சிருக்கிறோம். ஒரு ஸ்பூன் வெறும் மிளகாய் தூள். இது வந்து அளவு கொஞ்சம் கரெக்டாக இருக்கும் காரத்துக்கு. இல்லைன்னா கொஞ்சம் கவுச்சி ஸ்மெல் வரும். அதனால தான் இந்த காரம் வந்து ரொம்ப முக்கியம், புதினா வாசனையும் ரொம்ப முக்கியம். சேர்த்து பச்சை வாசனை போகட்டும், அது கொஞ்சம் கொதிச்சிட்டு இருக்கட்டும். இப்போ ஒரு வாணலியில் ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துட்டு நாம் அலசி வச்சுருக்கிற இறாலை சேர்த்து அந்த எண்ணெயில் வதக்க ஆரம்பிச்சிடலாம். இப்போ பாருங்கள், நம்ம எல்லா இறாலையும் அதில் சேர்த்தாச்சு. இது கூட ஒரு ரெண்டு பிஞ்சு சால்ட்டு சேர்த்துக்கோங்க. ரெண்டு பிஞ்சு சால்ட்டு, ஒரு ஸ்பூன் நான் பிரியாணி மசாலா சேர்த்துருக்கிறேன். ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள். நம்ம ஏற்கனவே அந்த மசாலாவில் எல்லாமே கலந்தாச்சு. இந்த இறாலில் அந்த வாசம் ஏறுறதுக்காக தான் நாம் இதில் கொஞ்சம் சேர்க்குறோம். தண்ணி விட்டு வேக ஆரம்பிக்கும். ஒரு மூணு நாலு நிமிஷம் இறால் சுருண்ட உடனே நாம் இந்த கொதிச்சிக்கிட்டு இருக்க மசாலாவில் அதை சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா கிண்டிடணும். இந்த மசாலா இறாலெல்லாம் அந்த சுருண்டி வந்து எண்ணெய் பிரியணும். அந்த அளவுக்கு பதம் வர வரைக்கும் விட்டுடுங்க. அது ஒரு அஞ்சு நிமிஷத்துக்குள்ளே சுருண்டுடும். இப்போ பாருங்கள், முடிஞ்சிருச்சு. இப்போ நாம் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எலுமிச்சை சாறு சேர்த்துருங்க.
எலுமிச்சை சாறு சேர்க்கும் போது சுவை கூடுதலாக இருக்கும். இப்போ நம்ம ஸ்டவ்லேருந்து இறக்கிடலாம். இறக்கிட்டு இப்போ வடித்த சாதத்தை கொட்டி அதில் நம்ம கிண்டிடலாம். இது நாம் சாதாரணமாக சாப்பாட்டுக்கு சேர்க்குற அரிசி தான் சேர்த்துருக்கேன். பாஸ்மதி அரிசியை விட நம்ம சாப்பாட்டுக்கு சேர்க்குற அரிசி வந்து ரொம்பவே சுவையாக இருக்கும் இந்த மாதிரி சாதம் கிண்டுறதுக்கு. ஒரு அரை கிலோ அரிசி வடித்து நாங்கள் இதில் சேர்த்துருக்குறோம். அது வந்து அளவுக்கு வந்து கரெக்டாக இருந்துச்சு. ஒரு கிலோ இறாலுக்கு சேர்த்து நல்லா ஜென்டலாக மிக்ஸ் பண்ணிவிட்டு அதை அழுத்தி வச்சுருங்க. கொஞ்சம் கொத்தமல்லி தழை வாசத்துக்கு தூவி மூடி வச்சுருங்க. ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷம் அந்த சாதம் வந்து மசாலாவில் ஊறட்டும். இப்போ நம்மளுடைய சுவையான இறால் சாதம் ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து ஒரு தயிர் பச்சடி கூட சேர்த்து நாம் சர்வ் பண்ணலாம். மிளகு, சீரகம், சோம்பு, புதினாலாம் சேர்ந்துருக்கிறதுனால சுலபமாக செரிமானமும் ஆகிடும். ஹெவியாக இருக்காது. செய்து பாருங்கள், உங்களுக்குமே ரொம்பவே பிடிக்கும். பிடிச்சிருந்தால் நம்ம சேனலுக்கும் ஒரு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.